வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல்: கஷ்டங்கள் விலகி ஐஸ்வர்யம் பெருக சிவ வழிபாடு என்ற தலைப்பில் இந்த பதிவை நம்ம பார்க்க போகின்றோம். சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய நாளாகும். மனக்குழப்பத்துடன், மனோபலம் இல்லாமல், மன தெளிவு இல்லாமல் கஷ்டப்படுறவங்க திங்கட்கிழமை சோமவார விரதம் மேற்கொள்ளலாம். அந்த விரதம் எப்படி மேற்கொள்வது என்பதையும் நம்ம பார்க்கலாம். ஆதி மூலமானவர் சிவபெருமான். சிவபெருமானோட வழிபாடு திங்கட்கிழமை மிக உகந்த தினமாகும். ஒவ்வொரு தினத்திற்கும் எப்படி சனிக்கிழமை பெருமாளுக்கு, அம்பாளுக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி சிவபெருமானுக்கு திங்கட்கிழமை. திங்கட்கிழமை மிக உகந்த தினமாகும். சிவபெருமானுக்கு உகந்த நாள் சோமவாரம் ஆகும். திங்கட்கிழமை சோமவாரம் என்று அழைப்பார்கள். திங்கட்கிழமை வருது இல்லைங்களா, அதை சோமவாரம் என்று அழைப்பார்கள். சோம என்றால் பார்வதியுடன் கூடிய சிவபெருமான் என்னும் சந்திரன் என்றும் பொருள்படும். அதாவது பார்வதியோடு சேர்ந்து சிவன் இருக்கிறது சோம என்றும் சந்திரன் என்றும் பொருள்படும். கொடிய நோயால் பாதிக்கப்பட்ட சந்திரன் தன் நோய் குணமாக வேண்டி சிவபெருமானை நினைத்து தவம் செய்தாராம். சந்திரன் தவத்தை பார்த்து மகிழ்ந்த சிவபெருமான் சந்திரனின் நோயை நீக்கியதுடன் நவகிரகங்களின் ஒருவராக திகழும் வாய்ப்பையும் சந்திரனுக்கு வழங்கினார். அப்பொழுது சந்திரன் தனது வாரத்தில் மக்கள் விரதம் இருந்து வழிபட்டால் தாங்கள் நல்ல பலனை வழங்க வேண்டும் என்று பரமேஸ்வரனை வேண்டிக் கொண்டார். அதன்படி தோன்றியதே சோமவார விரதம். சோமவார விரதத்தை எப்படி மேற்கொள்வது? சோமவார விரதத்தை கடைபிடிக்க நினைப்பவர்கள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணி சிறிய அளவில் இருக்கும் சிவலிங்கம் இருக்கு இல்லைங்களா, பூக்கள் சூடி உங்கள் நெற்றியில் திருநீர் பூசிக்கொள்ள வேண்டும். சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்ற உணவை படைத்து சிவனுக்கு நெய்வேத்தியமாக நம்ம வைக்கணும். சிவ மந்திரம், சிவபுராணம் போன்ற பாடல்களை பாடலாம். பாட தெரியலன்னா படிக்கலாம். இந்த விரதம் மேற்கொள்கிறவங்க 3 வேளை எதுவும் உண்ணாமல் இருப்பது சிறப்பு. என்றாலும் வேலை நிமித்தமாக 3 வேளை சாப்பிட முடியலைன்னா பால் பழம் எடுத்துக்கலாம்.
3 வேளை உப்பு சேர்க்காத உணவை சாப்பிடலாம். அல்லது பால் பழம் உண்ணலாம். கொஞ்சம் வயசானவங்க, முடியாதவங்க, நோய் உடம்பு முடியாதவங்கெல்லாம் இந்த மாதிரி உப்பு இல்லாத உணவை சாப்பிட்டு பால் பழம் எடுத்துக்கலாம். அன்றைய தினம் முழுவதும் காலை முதல் மாலை வரை சிவ ஸ்லோகம் மனதிற்கு சொல்லி வர வேண்டும். ஓம் நம சிவாய நம, ஓம் நம சிவாய நம என்று. பின்பு மாலையில் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபட்டு வீடு திரும்பிய பின் சிவனுக்கு நைவேத்தியம் செய்து பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். ஒரு சிலர் தொடர்ச்சியாக 16 திங்கட்கிழமை விரதம் மேற்கொள்வார்கள். அந்த மாதிரி விரதம் மேற்கொள்ள முடியாத நிலை உண்டாகின்றது. சில டைம் தொடர்ந்து எடுக்க முடியாது. அப்படிப்பட்டவர்கள் விரதம் மேற்கொள்ளாத திங்கட்கிழமைக்கு அடுத்த திங்கட்கிழமைகளில் சிவனை வழிபட்டு விரதத்தை தொடங்கலாம். 16 வாரம் தொடர்ந்து விரதத்தை தொடர்ந்து எடுக்க முடியாதவங்க அதுக்கு அடுத்த திங்கட்கிழமை பழையபடி நம்ம விரதத்தை ஆரம்பிக்கலாம். சிவனை வழிபட்டு விரதத்தை திருப்பி மறுபடியும் ஆரம்பிக்கலாம். இதுபோல் தொடர்ந்து 16 திங்கட்கிழமை விரதம் கடைபிடித்து சிவபெருமானை வணங்குவதற்கு சிவனின் ஆசி கிடைத்து நினைத்த காரியம் அனைத்துமே கைகூடும். சோமவார விரதம் என்னைக்கு ஆரம்பிக்கலாம்? சிவபெருமானுக்கு உகந்த சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் சித்திரை, வைகாசி, ஆவணி, மார்கழி முதலான மாதங்களில் வரும் முதல் திங்கட்கிழமை தொடங்கி தொடர்ந்து கடைபிடிக்கலாம். இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அன்றாடம் தினம் முழுவதும் உபவாசம் இருப்பது நல்லது. அப்படி இருக்க முடியாதவர்கள் ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு மத்தியானம் ஒரு வேளை சுத்தமாக சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த விரதத்தை வாழ்நாள் முழுவதும் அல்லது 12 ஆண்டுகளும் கடைபிடிக்கலாம். அதுவும் இயலாதவர்கள் கார்த்திகை மாதத்தில் மட்டுமாவது திங்கட்கிழமை திங்கட்கிழமை இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். சித்திரவர்மம் என்ற மன்னர் தன் மகள் சீமந்தினி மீது அளவு கடந்த பாசம் வச்சார். தனது மகளுக்கு சிறந்த ஜோதிடர்களை வரவழைத்து ஜாதகம் எழுதும்படி உத்தரவிட்டார். அந்த ஜோதிடரில் ஒருவர் உலகமே போற்றி புகழும் கணவர் அவளுக்கு கிடைப்பார் என்றார். ஆனால் இன்னொரு ஜோசியர் உங்கள் மகள் திருமணமான சில நாட்களை மாங்கல்ய பாக்கியத்தை இழப்பார் என்றார். இதை கேட்ட மன்னர் அளவில்லாத வேதனை அடைந்தாராம். காலங்கள் கடந்தன. சீமந்தினி திருமண பருவத்தை அடைந்ததும் அவருக்கு ஒரு நாள் தோழிகள் மூலம் தனக்கு ஜாதகத்தில் இருக்கும் ஆபத்தை பற்றி அவர் சொல்கிறார். சீமந்தி தன்னுடைய தோழிக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்த சீமந்தி யாக்ஞவல்கிய முனிவரின் மனைவி மைத்ரேயினை சந்தித்து தன்னுடைய கவலையை கூறினார். பதிவிரதையான மைத்ரேயி சிவபெருமானுக்கு உகந்த சோமவார விரதத்தை கடைபிடித்தால் உன்னுடைய துன்பங்கள் விலகும் என்று விளக்கினார். அதன் பிறகு சீமந்தினியும் முறையாக சோமவார விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வந்தார். ஒரு சுப முகூர்த்த நாளில் சீமந்திக்கு சந்திராங்கதனுக்கும் திருமணம் நடந்தது. ஒரு நாள் நண்பர்களுடன் நதியில் நீராடச் சென்ற சந்திராங்கதன் தண்ணீரில் முழுகினார். எங்கு தேடியும் அவன் கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் மனநிலை சற்று குலையாத சீமந்தினி பரமேஸ்வரனை பார்வதியையும் மனதார பிரார்த்தனை செய்து சோமவார விரதத்தை கடைபிடித்தாள். அவள் விரதத்திற்கான பலனை திடீரென்று ஒரு நாள் சந்திராங்கதன் திரும்பி வந்தான். தண்ணீரில் முழுகின அவனை நாகர்கள் அழைத்து போய் சில நாட்கள் அங்கு தங்க வைத்து உபசரணை செய்ததாகவும், நந்தினியின் சோமவார விரதம் பற்றி கேள்விப்பட்டு தன்னை இங்கு கொண்டு வந்து விட்டதாக கூறினார். சோமவார நன்னாளில் சிவ பார்வதியை விரதமிருந்து தரிசித்தால் மாங்கல்ய வரம் பலம் கிட்டும், மாங்கல்ய பலம் கிட்டும், மாங்கல்ய வரம் கிடைக்கும். கணவனின் ஆயுள் நீடிக்கும், நல்ல கணவர் அமைய பெறலாம். பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேர்வார்கள். சோமவார நாளில் வில்வ அர்ச்சனை செய்து சிவ வழிபாடு செய்தால் சீரும் சிறப்புமாக வாழலாம். களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் இருப்பவர்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் சகலவித சௌபாகியங்களும் கிட்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதைவிட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.